அவங்களுடைய பேர் வந்து குறிப்பிடப்படலை, அதனால நான் பெரியாருண்டே அவங்கள சொல்றேன். அந்த ப பெரியார் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பல எல்லா மாணவர்களும் உட்கார்ந்துருக்காங்க. அந்த மாணவர்கள்ட்ட கேட்குறாங்க, அந்த பெரியார் கேட்குறாங்க, எந்த நற்செயல் இருந்தால் சொர்க்கம் செல்லலாம்? பிள்ளைங்கள்ட்ட கேட்குறாங்க. உங்களுக்கு நான் எவ்வளவோ பாடங்கள் போதிச்சு கொடுத்துருக்கேன். பொதுவாகவே உஸ்தாதுமார்கள் தர்பியத்தை தான் அதிகமாக கொடுப்பாங்க. தர்பியத்தை அந்த தர்பியத்தை எடுத்துக்கிட்டா தான் வெற்றி பெற முடியும். எவ்வளவுதான் குரான் ஓதுனாலும் அந்த குரானுடைய ஹக்கு என்ன நம்மளுக்கு தெரியணுமே. தொழுகலாம், இரவு பூரா வணங்கலாம், அந்த தொழுகையில நம்மளுக்கு உள் இஹ்லாஸ் வருவதற்கு ஒரு வழிகாட்டல் வேணுமே. இப்படி எல்லா விஷயத்தையும் அந்த தர்பியத்தை தான் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்ப அந்த தர்பியத்துக்குள்ள அந்த மாணவர் கேட்குறாங்க, பெரியார் கேட்குறாங்க, உங்களுக்கு நான் எவ்வளவோ பாடங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன், எவ்வளவோ நற்செயல்களை சொல்லி கொடுத்துருக்கேன், எந்த நற்செயல் சொர்க்கம் கொண்டு போய் நம்மளை சேர்க்கும் அப்படின்ட்டு உஸ்தாத் வந்து மாணவர்கள்ட்ட கேட்குறாங்க. இப்போ ஒவ்வொரு மாணவர்கள் என்ன பதில் சொல்றாங்கண்டா, ஒரு சிலர் சொல்றாங்க இப இபாதத்து தான் சொர்க்கம் சேர்க்குங்கிறாங்க. ஒரு மாணவர் சொல்றாரு சதக்கா கொண்டு சேர்க்குங்கிறாரு. இப்படி ஒண்ணு நான் அன்பு அன்பு கொண்டு சேர்க்கும், அறம் செய்யும், அறம் கொண்டு சேர்க்கும், பணிவு, பண்பு, பந்தம், பாசம், உறவு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதா சொல்றாங்க. இவங்க பெரியார் என்ன செய்யறாங்க, அமைதியா அந்த உஸ்தாது எதுவுமே பேசாம அமைதியா உட்காந்துருக்காங்க. ஒரே ஒரு மாணவர் எழுந்துச்சு சொன்னாரு, நான் என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு என்று செல்லுமோ அவன் தான் சொர்க்கம் செல்லுவான்டாங்க. சுபஹானல்லாஹ். இப்ப இத்தனையும் வந்து வழிபாடுகள்ல வந்தது. இந்த நான் செஞ்சேன், நான் சொல்லி கொடுத்தேன், நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன், நான் இதை செஞ்சேன், எல்லாருமே இப்ப நான் இப்ப பொதுவாகவே எல்லா இடத்துலையும் நம்ம அதிகமா உபயோகப்படுகிறது நான்கிற வார்த்தை தானே. அல்லாஹ் பாதுகாக்கணும். எனக்கு தெரியுமேன்னு சொல்லிட்டாலே அந்த இடத்துல என்ன ஆயிரும், நம்மளுக்கு வந்து இல்மு நின்றும், அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிரும். புரிதலும் அறிதலும் வேணுண்டா முதல்ல என்ன செய்யணும், அறியணும், அப்புறம் புரியணும். முதல்லயே புரிதல் வராது. அப்ப இந்த பையன் என்ன செஞ்சிருக்காங்க, இத்தனை மாணவர்கள்ல உங்க சொன்ன வார்த்தை, நான் என்ற அகந்தை ஒரு மனிதனுக்கு சென்று விட்டால் அல்லாவின் அச்சம் வந்துவிடும், அந்த அல்லாவின் அச்சம் அல்லாவின் பொருத்தத்தோட சொர்க்கத்தை கொண்டு காட்டிவிடும்டாங்க. சுபஹானல்லாஹ். அப்ப நாமளும் இன்ஷா அல்லாஹ் தக்குவாவுடன் அல்லாவை அஞ்சி வாழ்ந்தா நம்மளுக்கு சொர்க்கம் கிடைக்குங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் உணரக்கூடியவர்களாக இருப்போம். அப்பதான் அந்த உஸ்தார் சொன்னாங்களாம், ஒரு மனிதன் உயர்வதற்கும் தாழ்வதற்கும் அந்த நாவு தான், நாவும் அல்லாவின் பயம்தான் காரணமாக அமையும் அப்படின்னு சொன்னாங்களாம். ஒரு மனிதன் உயர்றதுக்கும் தாழ்ந்து போறதுக்கும் நல்ல சிறந்த மனிதனா இருப்பாங்க, கல்வியில கற்றிருப்பாங்க, எல்லா விஷயத்திலும் இருப்பாங்க. வார்த்தைகள் ஒன்னொன்னு மாறி வரும்போது என்ன ஆயிரும், அவங்களுடைய பேச்சுக்கள் அத்தனையும் வீணா போயிடும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. தஸ்பியில இருக்கிற மணி ஒரு இடத்துல நூலை அறுந்துட்டு அந்த ஒரு மணி மட்டுமா விழுகுது?
எல்லா மணியும் கடகடன்னு ஓடிரும். அதை கண்டுபிடிச்சி எடுக்கும்போது ஒரு மணி ரெண்டு மணி காணாமையே போயிடும். அங்கதான் விழுந்திருக்கோம். நம்ம என்னதான் தேடினாலும் ஒரு மணி ரெண்டு மணி நம்மளுக்கு கிடைக்காது. அதே போலதான் நம்மளுடைய வார்த்தைகள். நம்ம எத்த எவ்வளவுதான் நல்லவங்களாக வாழ்ந்தாலும் என்ன செய்யும், நம்ம ஒரு தவறு செய்யும் போது தொண்ணூத்தொன்பது நன்மையும் அந்த இடத்துல வராது. அந்த ஒரு தவறு தான் முன்னால நிற்கும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் தவறுகளை திருத்தி குற்றங்களை புரிஞ்சு, நம்ம குற்றம் செஞ்சிட்டோம் யாரெல்லாம் நீ மன்னிச்சு அடுத்த குற்றம் செய்யாம இருக்கணும். திரும்ப திரும்ப நம்ம ஒரு குற்றம் செய்யும் போது அந்த குற்றத்துடைய அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால நம்ம அல்லாஹ்வின் பொருத்தத்தை விலகிறவர்களாக ஆயிரும். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. இப்ப அந்த அடிப்படையில கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடவே இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, சின்ன பையன், திருமணம் முடிக்கல அப்போலாம் அவங்களுக்கு, திண்ணை தோழராக இருக்காங்க. ஏழை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஏழை. அப்ப அந்த அந்த சஹாபிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு என்கரேஜ் பண்றாங்கன்னு பாருங்களேன். தன்னுடைய கரத்தால அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய கரத்தை பிடிச்சு கை பிடிச்சு குலுக்குனவர்களாக, தோளோட தோளை அணைத்தவர்களாக சொல்றாங்க, நான் அஞ்சு விஷயம் உனக்கு சொல்றேன், நீங்க அஞ்சு விஷயத்தையும் பற்றி பிடித்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க. ஒரு ஐந்து வார்த்தைகள், அதை நீங்க பற்றி பிடிச்சு கொள்ளுங்கிறாங்க. அந்த ஐந்து வார்த்தை என்ன அப்படின்னா, ஒன்னாவது, மார்க்கம் தடுத்ததை விட்டு நீ தவிர்த்து கொள். மார்க்கத்துல எதை எதெல்லாம் தடுத்திருக்கு? நம்ம மார்க்கத்துல அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே எளிமையானது, இனிமையானது. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் பேசாதீங்கன்றாங்க, சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சர்டிபிகேட் என்ன சொல்லுவாங்க, அவங்க தொழுகிறாங்கம்மா, அவங்கெல்லாம் போய் பேச மாட்டாங்க சொல்றோமா? நம்மளுக்கு எவ்வளவு பெரிய, அவங்க முஸ்லீம் வாயெல்லாம் அந்த மாதிரிலாம் தப்பு செய்ய மாட்டார். அந்த வார்த்தைகள் எவ்வளவு நம்மளுக்கு வலுவை கொடுக்குது. அப்ப மார்க்கம் தானே நம்மளுக்கு அதை தருது. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அந்த மார்க்கத்துக்குள்ள இருக்கிற நாம மார்க்கத்துடைய சட்ட திட்டங்கள் எது ஹலால் எது ஹராம். நான் பேருக்காக நம்ம ஹராம கத்து வச்சிருக்கோம், பேருக்காக ஹலால கத்து வச்சிருக்கோம் இல்லை, அதை விட்டு தவிர்த்து வாழணும். ஹராமை விட்டு தவிர்த்து வாழக்கூடியவர்களாக, ஹலாலை பேணி வாழக்கூடியவர்களாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு காரியத்திலையும் ஹராம்னு சொன்ன உடனே அந்த இடத்துல எல்லா சஹாபாக்களும் அந்த அந்த விஷயத்தை விட்டு தவிர்த்தார்களே, தவிர்த்து வாழ்ந்தார்களே. இன்னைக்கு அவர்களுடைய உம்மத்து தானே நாம. நம்ம இந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் முடியுமா? வட்டி வாங்காமையெல்லாம் வியாபாரம் பண்ண முடியுமா? வட்டி இல்லாமையெல்லாம் எதுவும் பண்ண முடியுமா? அதெல்லாம் இல்லை. நான் வந்து ஒரு ரூபா ப்ரைஸுக்கு தான் நான் வாங்குறேன். என்னென்னமோ சொல்றோம் இல்லையா, சாக்கு போக்கு சொல்லி நம்ம பொருள்களை வாங்குறோம். அந்த இன்ஸ்டால்மெண்ட்டுங்கும் போது அது என்ன ஆகுது, அதுல அதில் வட்டி கலக்கத்தானே செய்யும். அப்போ அந்த தேவையை நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹ் நம்ம காசு வரையில வாங்கிக்கிறோம் அப்படி இருந்தோம்னா நிச்சயமா அல்லாஹ் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பூர்த்தி பண்ணுவான். எது இல்லாமே நம்ம வாழ்ந்துடலாம். அல்லாஹ்வின் அச்சம் இல்லாம அல்லாஹ் கொடுத்த மார்க்கத்தை நம்ம சரிவர நிறைவேற்றாம இருந்தோம்னா வாழ்றது இங்கேயும் ரெண்டு கட்டானா இருக்கும், கபூர்லையும் ரெண்டு கட்டானா இருக்கும், மறுமையிலையும் அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக.
அது சொல்லிட்டு சொல்றாங்க, மார்க்கம் தடுத்ததை விட்டு தவிர்த்துக்கொள், அனைவரையும் விட சிறந்த வணக்கசாலியே ஆகிவிடுவாய் அப்படிங்கிறாங்க. முதல் விஷயம், இந்த மார்க்கத்தை விட்டு, அதாவது மார்க்கத்துல இருக்கிற விஷயம் எதையெல்லாம் அல்லாஹ் தடுத்திருக்கான அதை விட்டு தவிர்த்து வாழ்ந்துட்டேன்டா வணக்கசாலியிலும் சிறந்தவன் ஆகி விடுவாய்ங்கிறாங்க. ரெண்டாவதா சொல்றாங்க, அல்லாஹ் தந்ததை கொண்டு பொருந்திக்கொள், அனைவரை விட நீ தான் செல்வந்தன் ஆகி விடுவாய். அல்லாஹ் கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு போதுமானது அல்லாஹ் தந்திருக்கான் அல்ஹம்துலில்லாஹ். இப்ப என்னதான் பணம் வச்சாலும் எவ்வளவுதான் நம்ம சொத்து இருந்தாலும் அந்த நேரம் நோம்பு திறந்துட்டு அந்த ஐஸ் தண்ணிக்கு தண்ணிக்கு ஏங்குது பாருங்க அந்த நாவு. சுபஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். அந்த தண்ணி கிடைச்சிட்டா போதும், அவ்வளவுதான். அப்புறம் இதுதானே உலகம், இவ்வளவுதானே. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஹாரூன் ரஷீது பாதுஷா பெரிய மன்னர், என்ன செய்யறாங்க, போயிட்டு வர்றாங்க. ஒரு தடவை போருக்கு வேட்டைக்கு போயிட்டு வரும்போது தண்ணி தாகம் தாங்க முடியல. வர்றாங்க. ஒரு பாதையில ஃபலுல் தானான்னு ஒரு இறைநேசர், அவங்க வந்து ஒரு மஜ்னு மாதிரி, மஜ்னுன்னா பைத்தியக்காரன்னு உலகத்தை சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாகவே இறைநேசர்களை பார்த்து எல்லாருமே அந்த வார்த்தை சொல்லக்கூடியவர்கள் தானே. இப்போ அவங்க உட்காந்துருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு தண்ணி கோவலை தண்ணி இருக்கு. இப்போ இவங்களுக்கு தண்ணி தேவை, ஹாரூன் ரஷீது பாஷாவுக்கு தண்ணி தேவை. இப்போ கேட்குறாங்க அவங்கள்ட்ட, இந்த தண்ணி தாங்களே எனக்கு, நான் தண்ணி தந்தா நீங்கள் என்ன தருவ அப்படிங்கிறாங்க. இப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த தண்ணிக்காக என் நாட்டில் பாதி தருறதுனாலும் தர கேட்டாலும் நான் தருவேன், நீங்கள் என்ன கேட்டாலும் தருவேன்னு சொல்லாமல் இந்த நாட்டில் பாதி கேட்டால் கூட நான் தருவேன், நீங்கள் தண்ணியை தாங்க. இப்போ தண்ணியை கொடுத்துறாங்க. குடிக்க போகையில் சொல்கிறாங்க, சரி இப்படி பார்க்குறாங்க, பார்த்துட்டு குடி அப்படின்றாங்க. குடிச்சிட்டாங்க. குடித்த உடனே சொல்கிறாங்க, இந்த குடித்த தண்ணி உனக்கு சிறுநீராக வெளியேறாட்ட, தண்ணி குடிச்சிட்ட இது உனக்கு வெளியேறணும் இல்லையா, இப்படி வெளியேறாட்ட என்ன செய்வ? அதுக்கு அவங்க சொல்றாங்க, என்னுடைய மீதி நாட்டையும் எழுதி கொடுத்துட்டாலும் எனக்கு வைத்தியம் பார்ப்பேன். அப்போ உன்னுடைய ஆட்சி அதிகாரம் இந்த ஒரு டம்ளர் தண்ணி தான். குடிக்கிற தண்ணி குடிக்கணும், வெளியேறத அந்த கழிவு வெளியேறிடணும். இதுக்கு நாட்டின் அரசாங்கத்தையே கொடுப்பேன்னு சொல்றீங்களே, இப்படிப்பட்ட ஆட்சியத்தனை நீங்க ஆண்டுகிட்டு இருக்கீங்க, அல்லாவுக்கு அஞ்சி கொள்ளுங்கள்ன்றாங்க. சுபஹானல்லாஹ். ஹாரூன் ரஷீது பாதுஷா அந்த வாழ்க்கையை அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தது அல்ஹம்துலில்லாஹ், நம்மளை அல்ஹம்துலில்லாஹ் தெளிவா வாழ வச்சிருக்கான். ஏன்னா என்ன ஒரு மாதிரியா தானே இருக்கேன், நோயோட தானே இருக்கேன், நொடியோட தானே இருக்கேன், எனக்கு புள்ள சரியில்லை, என் குடும்பம் சரியில்லை, எனக்கு வாழ்க்கை சரி, எல்லாம் அல்லாஹ் சரியாதான் தந்திருக்கான். நாம யாராருக்கு எப்படி எப்படியோ அதுதான்.
சொல்லுவாங்கல்ல, ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அப்ப நம்ம நம்மளுக்கு என்ன அல்லாஹ் தந்திருக்கானோ அதுதான் கிடைக்கும். நம்ம எதை நினைச்சு வாழ்றோமோ அதுதான் அந்த வாழ்க்கை தான் கிடைக்கும். கிடைச்ச வாழ்க்கையை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், யா அல்லாஹ் நீ தந்த வாழ்க்கை எனக்கு போதுமானது ரப்பே, இந்த வாழ்க்கையை எனக்கு சிறப்பாக்கி கொடு, நீ கொடுத்த வாழ்க்கையை எனக்கு சிறப்பாக்கி கொடு. உணவாகட்டும், உங்க உடையாகட்டும், நம்மளுடைய இருக்கும் இடமாகட்டும், நம்மளுக்கு கிடைச்ச ஜோடியாகட்டும், நம்ம பெத்த பிள்ளைகளாகட்டும், பிள்ளையே இல்லாம இருக்கிறவர்களாகட்டும், எல்லா காரியத்திலையுமே அல்லாஹ் எனக்கு போதுமானவன், எல்லாம் எனக்கு போதுமானவங்கிற அந்த திருப்தி நம்மளுக்கு வந்துருச்சுண்டா அனைவரை விட செல்வ செல்வந்தனாகி விடுவாய்ங்கிறாங்க. அபூ ஹுரைரா ஒண்ணு அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு கூட அவங்கள்ட்ட காசு கிடையாது. அவங்கள்ட்ட சொல்ற வார்த்தை என்ன? செல்வந்தவனாக இருக்கா விடுவாய் நீ அப்படிங்கிறாங்க. போதும் என்ற மனதை வச்சுக்க அப்படின்னு. இன்ஷா அல்லாஹ். அடுத்தது மூணாவதாக சொல்றாங்க, உன் பக்கத்து வீட்டுக்காரன் நல்ல நண்பனாக நடந்து கொள், நீ சிறந்த மூமினாகி விடுவாய். அண்டை வீட்டாரோட அன்போட பழகு, நல்லவனாக பழகு, நட்பாக பழகு. இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறவங்கள்ட்டே நட்பா பழகுறது இல்லையே. ஒரே குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்கள்ட்ட கூட நம்ம என்ன செஞ்சிடறோம்? அல்லாஹ் பாதுகாக்கணும். நட்புங்கிற அந்த வளையம் வளையம் வருதா? கணவனாகட்டும் மனைவியாகட்டும் அந்த ஒரு பந்தம் இருக்கா? தாய் பிள்ளைகளுக்குள்ள அந்த பந்தம் இருக்கா? உறவுகளுக்குள்ள இருக்கா? அண்டை வீட்டாருக்குள்ள ஏதாவது ஒரு பக்கத்துல ஒரு சிரமங்கள் வரும்போது நம்ம வழியே போய் உதவுறோமா? அவ எனக்கு வரவா செஞ்சா நான் போயெல்லாம் உதவ முடியாது அப்படின்னு ஒரு போட்டி போடக்கூடிய இந்த ஒரு மாதிரியான காலச்சூழல்ல தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கோம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப நல்ல நட்பு வந்து நம்மளுக்கு எப்படி நட்பாக இருக்கணும்? கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு கிடைச்ச நட்பு எப்படிப்பட்ட நட்பு? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இருபத்தி மூணு வருடங்கள் நிழலாக நிஜமாக வாழ்ந்தவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடயே இருந்த உற்ற தோழர். அந்த தோழருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரும் மகிமதி துனியாவிலே எப்படிப்பட்டது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எல்லாருக்கும் எல்லாருடைய நன்றி கடனையும் நான் தீர்த்துட்டேன். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா எனக்கு செய்த நன்றியை நான் அந்த நன்றி கடனை தீர்க்க முடியல, நாளை மறுமையில் அல்லாஹ் நாடினால் நான் அவர்களுக்கு தீர்ப்பேன்றாங்க. சுப்ஹானல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வந்து போன வாசல் மஸ்ஜித் நபவிக்கு அவங்க வீட்டுல இருந்து வருவாங்க, ஒரு வாசல்ல வருவாங்க, அந்த வாசல்ல தான் அவங்க வெளியேறுவாங்க. எல்லாரும் வீட்டு வாசலையும் மூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாசலை மட்டும் மூடாதீங்கன்றாங்க. அன்னைக்கு சொன்னாங்க, இன்னைக்கு இல்ல, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த வாசல் திறந்திருக்கும் மஸ்ஜித் நபவியில. நட்புக்குள்ள இலக்கணம் துனியாவிலேயே, உங்க மறுமையில சுபஹானல்லாஹ். அப்ப நம்ம நட்பு நம்மளுக்கு வேணும். யாரா யார்கிட்ட நம்ம பழகுறோமோ அவர்களை கொண்டு நல்லது நம்மளுக்கு கிடைக்கணும்.
இவங்களோட நம்ம பழகணும், இது நம்மளுக்கு நல்லது கிடைச்சிருக்கு, நம்ம வணக்கம். அது வந்து நம்ம அந்த தொடர்புகளை உருவாக்குறது எப்படி இருக்கும்? மஜ்லிஸுகள்லையும் மதர்சாக்கள்லையும் தான் அது கிடைக்கும். நல்லதை ஏவுறதும் தீமையை தடுக்கிறதும் இதில் தான் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் அதை புரிந்து நாமளும் உண்மையான மூமினாகி விடுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. நாலாவதாக சொன்னாங்க, நீ உனக்கு எதை விரும்புகிறாயோ அதை பிறருக்கு கொடுத்து பழகு, நீ சிறந்த முஸ்லீமாகி விடுவாய். நம்மளுக்கு எது பிடிக்குதோ எதை நம்ம உண்றோமோ அதையே பிறருக்கும் கொடுத்து உதவணும். இப்போ இந்த ஃப்ரிட்ஜு வந்ததுக்கு பிறகு நம்ம பெருசு பெரும்பாலும் கொடுக்குறது ரொம்ப குறைஞ்சி போச்சு. அடுத்த வைங்க, அதை சூடு பண்ணி சாப்பிட்டுக்குருவோம், சூடு பண்ணி சாப்பிட்டுக்குருவோம்டே சொல்லி நல்லா பாதுகாக்கணும். அது வந்து அவ்வளவு பாதுகாப்பாக பதுக்கல்லையே இருக்க ஆரம்பிச்சிருது. முன்னாடிலாம் நம்ம என்ன செய்வோம், மிஞ்சுறதையும் கொடுப்போம், ஆக்குறதையும் கொடுப்போம். இப்போ ஆக்குறதே இல்லையே, வாங்கிட்டு வந்தோன்னே சாப்பிட்றோம், சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தூக்கி வை. அப்போ நம்ம அந்த அளவுக்கு ஆயிடக்கூடாது. அதுக்கு சொல்கிறாங்க, நீ உனக்கு எது விரும்புகிறையோ அதையே நீ பிறருக்கு கொடு, கொடுத்து பழகு, நீ சிறந்த முஸ்லீம் ஆகி விடுவாய்ங்கிறாங்க. இப்போ மூமினுக்கும் முஸ்லீமுக்கும் ரொம்ப என்னம்மா வித்தியாசம்? முஸ்லீம்ங்கிறவங்க அனைத்தையும் அல்லாவுக்காக அர்ப்பணிப்பவர் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் முஸ்லீம். நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாகத்தான் நம்மளுக்கு என்ன முஸ்லீம்ங்கிற பேரே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்க அனைத்தையும் அர்ப்பணிச்சாங்க அல்லாவுக்கு. நம்ம அல்லாவுக்கு என்ன அர்ப்பணிச்சிருக்கோம்? எதை அர்ப்பணிச்சிருக்கோம்? நம்ம தொழுகிற நேரத்தை அர்ப்பணிச்சிருக்கோமா? மூன்றரைக்காய் தொழுகிறோமா? அதை சீக்கிரம் முடிச்சிருவோம். நாலரை என்ன தொழுகிற, என்ன ஓதுறோமா, ஓதிக்கிட்டு இருக்கோமா, இல்லை அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்கு அப்படின்னு நம்ம என்ன செய்யறோம்? அல்லாவுக்குன்னு அர்ப்பணிச்சது என்ன இருக்கு நம்மள்ட்ட? அல்லாஹ் உலகத்துல எல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். உண்ண கொடுத்துருக்கான், உறங்க கொடுத்துருக்கான், படுத்த உடனே தூங்குறது கொடுக்குறானே அல்லாஹ். தூக்கம் வராத அன்னைக்கு தான் அந்த தூக்கத்துடைய மகிமை நம்மளுக்கு தெரியும். பசி வராத அன்னைக்கு தான் பசியுடைய தாக்கம் நம்மளுக்கு தெரியும். அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து நம்மளுடைய வாழ்க்கையில முஸ்லீமாகவே நம்ம வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். ஐந்தாவதாக சொல்றாங்க, அதிகம் சிரிக்காதே, ஆனால் சிரித்த முகமாக வாழப்பழகு. அதிக சிரிப்பு இதயத்தை மரணிக்க வைத்து விடுங்கிறாங்க. சிரிப்புங்கிறது என்ன? நம்ம க நாலு பேர் சேர்ந்துட்டா என்ன பண்ணுவோம்? ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் சத்தமிட்டு சிரிக்கக்கூடாது. பெண்கள் சிரிப்பு வெளியே போகக்கூடாது. இன்னைக்கு நாலு பேர் சேர்ந்துட்டா அல்லாஹு அக்பர் எவ்வளவு பெரிய சத்தம் போடணுமோ அந்த அளவுக்கு நம்ம சிரிக்கணும். அதிகமாக